ஒரே காலத்தில் Lady Superstar என அழைக்கப்பட்ட Nayanthara வின் மார்க்கெட் தற்போது படிப்படியாக குறைந்து வருகிறது. சமீபத்தில் மட்டும் மூக்குத்தி அம்மன் 2 போன்ற சில திட்டங்களில் மட்டுமே அவர் களமிறங்கியிருக்கிறார். தற்போது சில தயாரிப்பாளர்கள் Nayanthara வை தவிர்த்து வரும் காரணங்கள் வெளியில் வந்துள்ளன. முதன்மையாக படப்பிடிப்புக்கு அவர் சில பவுன்சர்கள் மற்றும் தனிப்பட்ட குழுவினருடன் வருவதால் ஒரு நாளைக்கு ரூபாய் 30 லட்சத்திற்கும் மேல் செலவு ஏற்படுவதாக கூறப்படுகிறது. இதனை தயாரிப்பு நிறுவனம்தான் ஏற்க வேண்டும் என்பது கூடுதல் சுமை. மேலும் கடந்த காலத்தில் இயக்குநர்களுடன் Nayanthara விருப்பத்துக்கு எதிரானதெல்லாம் சரி செய்யக்கூடாது என வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாகவும், படத்தின் போது தனிப்பட்ட காரணங்களால் பணி தாமதமானதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த காரணங்களால் தற்போது பல தயாரிப்பாளர்கள் அவரை தவிர்த்து பிற நடிகைகளிடம் மாறி வருவதாகவும் வலைவாரியாகவும் கூறப்படுகிறது.